கலந்து கொண்டு சிறப்பான முறையில்
மேடையிலேயே அதிமுக நிர்வாகியை ஓங்கி அடித்திருக்கிறார் rajendra balaji. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விருதுநகர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சார்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் விழா சிறப்பிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில தான் முன்னாள் அமைச்சர் மற்றும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் rajendra balaji கலந்து கொண்டார். அவருக்கு கட்சியின் சார்பாக வெள்ளி வாள் ஒன்றும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகுதான் கட்சியின் நிர்வாகிகள் பலருமே ராஜேந்திர பாலாஜிக்கு பொன்னாடை போர்த்த முற்பட்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துல விருதுநகர் மாவட்டம் பாண்டியநகர் பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆர் மன்ற கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் குமார் பொன்னாடை போர்த்த முற்பட்டிருக்கிறார். ஆனால் பலருமே வரிசையில காத்திருந்த வேளையில அவர் தன்னிச்சையாக முண்டியடித்துக் கொண்டு பொன்னாடை போர்த்த முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த rajendra balaji கோபப்பட்டு திடீரென எழுந்து அவரை அடித்திருக்கிறார். இதன் பிறகு அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி அதிமுகவினர் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கலந்து கொண்டு சிறப்பான முறையில்
எல்லா ஊழலும் இன்னைக்கு மலிந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் ஆட்சியிலே எடுத்ததற்கெல்லாம் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். எடப்பாடி ஆண்ட பொழுது அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டார்கள். காவல்துறை தனது பணியை அச்சமின்றி செயல்பட்டது. அரசியல்வாதிகள் அடங்கி நடந்தார்கள், ரவுடிகள் ஒடுங்கி நடந்தார்கள். பிரச்சனை இல்லாத தமிழகம் அமைதி பூங்காவான தமிழகமாக திகழ்ந்தது. எடப்பாடியார் நல்லாட்சி கொடுத்தார். 11 மெடிக்கல் கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்து மகத்தான சாதனை புரிந்தவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்தார்கள் எடப்பாடியார். வேலை ஒதுக்குவதற்கு முன்பாக 6 மாதத்துக்கு முன்பே கமிஷன் வாங்குகின்ற அவலநிலையை திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். ஆக ஸ்டாலின் நாட்டுக்கு தேவையா என்பதை நாட்டு மக்களாகிய நீங்கள் உணர வேண்டும். கூட்டணி வருமா என்று சில பேர் கட்டுரை எழுதுகிறார்கள். டிவி சேனலை பார்த்தால் விவாதம் நடக்கிறது. அண்ணா திமுக பலமான கூட்டணி அமைக்குமா? எடப்பாடி நேற்று முன்தினம் 2 நாட்களுக்கு முன்பு தேனியிலே அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்ணா திமுக வலுவான கூட்டணி அமைக்கும், எங்களுக்கு எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துவதுதான் எனது லட்சியம், எங்கள் லட்சியம், அண்ணா திமுக லட்சியம் என்று எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வாக்கை வேத வாக்காக நினைத்து வேங்கை போல் செயல்படக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். எடப்பாடியார் முதலமைச்சராக போது உறுதி. அடுத்த அம்மா பிறந்தநாள் விழாவிலே தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும், யுத்த களம் சூடுபிடித்திருக்கும். வருகின்ற தேர்தல் ஒரு அற்புதமான தேர்தல், ஒரு அராஜக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தல்.